தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஜெகதீச பாண்டியன் அவர்கள் சீமான் அவர்களை பயங்கரமா திட்டிட்டு இருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி அவர் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைஞ்சாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த கட்சியில சீமான் அவர்களை விமர்சிக்கிறதே முழு நேர வேலையா வச்சுட்டு இருந்த ஜெகதீச பாண்டியன் அவர்கள் இப்போ மறுபடியும் அந்த கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்காரு அப்படின்றது ஒரு மிக முக்கியமான செய்தியா இருக்கு. ஜெகதீச பாண்டியன் இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. நீ எப்ப பார்த்தாலும் சீமான் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்க, மற்ற வேலைகளை பார்க்கறது இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு ஏற்கனவே அவருக்கு நிறைய வார்னிங்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அவரு சீமானை விமர்சிக்கிறதுக்கே வந்து இந்த கட்சியில இணைஞ்சாதான் வந்து அவர் சொல்லிட்டு இருந்ததுனால இப்போ கட்சியை விட்டு விலகிடு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து வேல்முருகன் அவர்கள் சொல்லி இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து ஜெகதீச பாண்டியன் அவர்கள் நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்றது தான் செய்தியா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கையில இன்னைக்கு அவரு தமிழக வெற்றி கழகத்துல சேர போறாரு அப்படின்ற ஒரு மிக முக்கியமான செய்தியும் வந்திருக்கு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இவரும் மட்டமானவர் தான் அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. ஏன்னா இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு போறாரு, அந்த கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு வராரு. ஒரு ஒரு நிலையான ஒரு விஷயமே கிடையாது. அவர் நாம் தமிழர் கட்சியில இருந்திருந்தாருன்னா அவருக்கான மரியாதை இருந்துச்சு. ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில அவர் வந்து எம்பி தேர்தலில் போட்டி இருந்த போட்டிட்டு இருந்தாரு அப்படின்றது வரைக்கும் நல்ல ஓட்டு சதவீதம் வாங்கியிருந்தாரு. அவரு சீமானவர்கள் கூட இருந்திருக்கலாம். தேவையில்லாம சீமானவர்களை விமர்சிக்கணும்னு வெளியே போய் செருப்படி வாங்கினதுதான் மிச்சம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இப்போ கட்சி இல்லாம எங்கெங்கேயோ தாவி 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 வேலையை பார்த்துட்டு இருந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் கூட பரவாயில்ல, ஒரே ஒரு கட்சியில இணைஞ்சு அந்த கட்சியிலே இருக்காங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஆனா இவருக்கு எந்த கட்சியில இடம் இல்லாம அப்படியே தவி- தவிச்சு திரியிறாரு அப்படின்றது வந்து ஒரு மிக முக்கியமான செய்தியா இருக்கு. சரி, இப்போ டிவிகே டு டிவிகே போறாரு அப்படின்றது மிக முக்கியமான செய்தியா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.